இப்போ வந்து பவானி கூடுதூரம் வந்தாச்சு. ஏமா
ம். ஆமா.
தண்ணி கம்மியாக தான் இருக்குது.
அதுக்கு தானே தண்ணி போற இடத்த விட்டுட்டு இங்க எடுக்கிற.
ம் நான் ஆன் பண்ணுறதுக்குள்ள வண்டி வந்துருச்சு. கம்மியாக தான் இருந்துச்சு தண்ணி.
தண்ணி வழியே போகல, கொஞ்சம் கம்மியா தான் போகுது.
ம் இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
அதான் வந்து
இன்னும் பாதி தூரம் போகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாதியா?
ஆ முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி ஐயா அவர்கள் ஊரு
கேமினா
ஆ
பேரும் எடப்பாடி. எடப்பாடியே கூட்டு கூட்டு வீலையும் பழகிட்டாங்க பழனிச்சாமிய.
எடப்பாடி ஏழை எடப்பாடி
இல்ல அவங்க வேற பழனிச்சாமி
பழனிசாமி முதலமைச்சர் ஏழை எடப்பாடி எடப்பாடிங்கிறாங்க.
ஊர் பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுவும் கூடுதுறையா?
கூடுதலா தான்
அதான் அந்த பக்கம்.
அந்த ரெண்டாயிரம் பேரை தான் கூடுறது.
அதுதான் இது ஒண்ணுமே தெரியலப்பா.
இங்க அத்தானி போற
அம்மாக்கு இங்க வந்ததுக்கே வாந்தி வர போறாச்சுமா.
இது இங்கே இருக்க போகும்.
அப்புறம் சொட்டு போடுது அங்க வார அடிச்சிருக்கேன்.
தண்ணி வரலையா?
ஏய், இந்த கடையில் போய் பலகாரம் மட்டும் மட்டும்.
Insult insult great insult.
தண்ணி வரலையா?
வரலையா? அவன் சொட்டு போடுதுன்னு சொன்ன நின்று நின்றுருக்கு தண்ணி, அதனால அப்படி. சரி வேற பைப் குடிச்சுக்கலாம்.
இங்க பாரு, இங்க ஆத்தண்ணி வரும் பாருல, கேட்டு பாரு,
அங்க
சரி போற வழியில் குடிக்கல விடுங்க.
அங்க இருக்க மாட்டேங்குது, இரு பார்த்துட்டு வரோம்.
ஆத்தண்ணி வருமே.
அது அங்க ஒரு பைப் இருக்குது. அதெல்லாம் ஒரே உறக்கம் வர.
குடிக்கல,
இதான் உங்க ஊர் போய்
ஆ நான் வரல, நீ போய் குடிச்சிட்டு வா.
நீ டீ குடிக்கிறப்பா
நான் குடிக்க மாட்டேன். நீங்க வாங்க இறங்கி டீ குடிக்க போறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சுகாஸ் குட்டிக்கு விஷ் பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து என்ன விளாக்னா, குலதெய்வ கோவிலுக்கு கிளம்பியாச்சு எல்லாரும் குடும்பமாக. அந்த விளாக் தான் இன்றைக்கி வரப்போகுது. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
மூட்டை போட்டு
ஃப்ரெண்ட்ஸ், நான் டீ குடிக்கிறீங்கனால ஜூஸ் வாங்கியாச்சு. மாசம் நல்லா இருக்குமா இன்னும் தெரில.
நல்ல
இன்னமா சுகாஸ் குடிக்கிறாங்க அவங்க.
இது என்ன பாப்பா, இந்த கேன் எடுத்து வேற
இவர் பாருங்க, இவர் இவர் என்ன பண்ணுறாருன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிறாரு. ஆ
அருண் ஐஸ்கிரீம். பெரியகாண்டி அம்மன் கோயில் பாப்பா,
ம்
பெரிய பெரியகாண்டி அம்மன்.
ம் இந்தா இந்தா.
மாவா எழுபத்தஞ்சு ரூபா.
எது எது
இதே தான் வேணும்னு ஆடுறா. இதா இதா
அது என்னமா?
அது சாப்பிடவே வீட்லயே அது சுடு கேக்குது.
இது இல்லை, அதா ஐஸ்கிரீம் இதுன்னு.
ஏய் அது என்னை தாத்தா குடிக்க சொல்லிச்சு, நீ குடிக்கிற.
எதுக்கு தான் நீங்க வாங்குனீங்க? அங்க கிடக்குது ஊர் பட்டது. நீங்களும் இத்தனை காசு போட்டு வாங்குறீங்க பொழப்பு
எண்ணெய் குடிக்க சொல்லிச்சு உங்க தாத்தா.
இந்தா சரி இந்தா இறங்கு.
குடு. எப்படின்னு பார்த்தீங்களா? அதையும் வந்து வாங்கியாச்சு அம்மனி.
ஒன்று கூட ரூப் இல்லாத வாங்குறாங்க ரெண்டு பேருமே.
இதுக்கு தான் கடையில் இறங்கவே நிற்கவே கூடாதாட்டுக்குது.
இறங்கு இறங்கிக்கோ.
அதுக்கு தான் அந்த டீ கடையில் நின்றுருந்தா, ஏமா அதுக்கு தான் நான் பேக்கரியே வேண்டானே.
காசு வேஸ்ட் பண்றீங்க சாமி.
அந்த டீ கடையில் நின்றுருந்தா கம்முன்னு வந்திருப்பாங்களா? ஒன்றுமே இல்லைங்க.
ம், ஒண்ணுமே இல்லாத பச்சையோட தின்ட்டு கம்முன்னு
இந்தா
இதுக்கு தான் பேக்கரி வேண்டான்னு சொன்னேன், கேட்டிங்களா?
வந்திருக்கலாம்.
என்னென்னாச்சு வேணுமா வாங்கிட்டு வரேன்.
நீ எல்லாம் ஒண்ணும் வாங்க வேணாம், இதெல்லாம் ஆறு
அந்த கேக்கே வேஸ்ட்டு தான். உன்னி மறுபடியும் ஐயோ மயக்கமே வருது எனக்கு.
காசு
எங்க இவங்கப்பா வர சொல்லுங்க போகலாம்.
இல்லை முறுக்கு பாயிட்டு இருக்குது, ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரட்டா?
ஃப்ரெண்ட்ஸ் கோவிலுக்கு வந்தாச்சு.
நான் நீ வந்து பூஜை போ உள்ள
பச்சை நாயகம்மன் பாருங்க எப்படி அழகா பச்சை கலர்ல.
கையை
வா சுகாஸ், கை கால் கழுவுறத முடியும்.
வச்சா நல்லா இருக்குது.
தண்ணி
வா கழுவி விடணும். முள் இல்லை, முள் இல்லை சாமி, அந்த கோயில் சாமி கோயிலெல்லாம் முள் இருக்காது.
முள்ளு இருக்கு, முள்ளு. கோவிலுக்கு வந்தாச்சு.
சாமி நம்ம காப்பாத்தி கொண்டா கொண்ட பச்சை நாயி நம்ம பச்சையம் பச்சையம்மா நம்ம காப்பாத்தி கொண்ட
இதுதான் குலதெய்வ கோவில். எல்லாம் ஃபுல்லாக வெயிலடாப்பா. பிறந்த நாள் அன்னைக்கு வர ஒன்றுக்கு இவ்வளோ நாள் வரல. இங்கே வருங்க கருப்ராயன் எப்படி இருக்கிறாரு.
கால் தூக்கி விடு சாமி.
கழுவிட்டு வா.
தண்ணி கழுவுற மாதிரி அதிகமா தண்ணி
இப்போ நான் பூவு தேங்காய் பழமெல்லாம் வச்சு கும்பிடணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சாமி போ,
வாங்கிட்டு வந்தாச்சு.
வந்து கழுவிக்குங்க. சூப்பரா இருக்கும்
நீ கழட்டு வேணாம், நீ உட்காரு. அப்பா நீ போய் ஒன்றும் சாமிக்கு பணி விட வேண மாட்டேங்க, உட்காரு.
பாப்பா மணி போட இங்கே இங்கே வச்சுக்கலாமா? பின்னாடி வச்சுக்கலாமா? வாங்கி வச்சுக்கலாமா?
தம்பி தம்பி அஞ்சு விளக்கு எட்டு வாங்க.
ஒன்று கட்டி இருக்கிற சின்னதாக அதை எடுத்து தலை மேலே வச்சுடு.
தலை மேலே வச்சுக்கோ.
தம்பி
இதா
ஆ
தம்பி அஞ்சு விளக்கு எட்டு வாங்க.
ஒன்று தலை மேலே வச்சுடு.
அதை நம்ம சாமி தலைமையில வச்சுட்டு அஞ்சு விளக்கு எட்டு வாங்க.
கழுவுறது.
ஒன்று தலை மேலே வச்சுடு.
ம்
அதுக்கு போசி கொண்டு ஓடி அது கொடுத்தீங்க?
நான் தான் கொண்டு வர தண்ணி தான் வேணே, நான் கொண்டு வரேன்.
ம் நல்லா வச்சுட்ரு.
கொண்டு வாங்க ஒரு போசி.
நல்லா வையே. அந்த அந்த கோபுரத்தை மேலே சுற்றி வை.
அழகா வச்சுடுவோம்.
அந்த இப்படி ஆ மாலையாட்டம் விட்டுரு.
அப்புறம் அந்த அந்த கன்னிமாருக்கெல்லாம் வர்ற கன்னிமாருக்கெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு மல்லிகைப்பூ வச்சுடு.
அஞ்சு விளக்கு எட்டு வாங்க, கழுவி தீர போடுறது.
ஆ
அந்த உதிரி பூவு
அஞ்சு விளக்கு எட்டு வாங்க.
நீ கழட்டு கூடாது, சாமி பேசு. ஐயோ தப்பு தப்பு, வேர்க்காது கம்முன்னு இரு. அதுக்கு என்ன பண்ணுறது?
சரி பரவாயில்ல, கொஞ்ச நேரம் கழட்டி விடுவோம். இல்லைங்க பெரிய பெரிய அஞ்சுக்கு வேணும்னா கூட இன்னொரு பாக்கெட் வாங்கிக்கல.
ஆ சரி.
இங்க பெரிய பாக்கெட்டு மேலே இப்படி நய நயன் இருக்குது, அதனால உருண்டையே இல்லை.
போது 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 அப்படியே வைங்க. அதே இருந்துச்சு அப்படியே நீங்கள் தலைவல ஆ
எரிஞ்சுக்குங்களா?
சுகாஸ் நீ சிரிக்கவே மாட்டேங்கிறியாம். சிரி, சிரிச்சு
அவ்வளோதான் நெய்.
நெய் நெய் அது அதை போட்டுருங்க.
காட்டிடுவோம். சிரிப்பை பார்த்து எல்லாம் மயங்கிடுவோம்.
அதை கொண்டாங்க.
சிரி.
அதில் அதில் இருக்குதுங்க. அது பெரிய அஞ்சுக்கு ஒரு ஒரு தீபத்துக்காவு.
ம் ம்.
ஆ போதுமா போதுமா வாங்க
அப்புறம் உங்க வேணும்னா வாங்கிக்கலாம்.
சுகாஸ் வந்து டயர்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ட்ரிப்பு போய்
இவ இத்தனை வீடு பாத்திரம்
பாப்பா போட்டா.
தூக்கம் இல்லையா?
இருபது ரூபாய்ங்கிறான் அந்த கிழவன்.
நான் எப்படி வைக்க சொன்னால் எப்படி வச்சுக்கிறீங்க?
அது இங்குதே இல்லைங்க.
ஏ
இல்லை இப்படி வச்சிங்கன்னா சுற்றியும் வச்சிங்கன்னா அணையாமல் இருக்கும்ல.
அஞ்சு ஒன்றா வை.
அங்கே பாருங்க, அதை காற்று காடுது வருங்க.
அஞ்சு.
இப்படி சுற்றியும் ரவுண்டாக வச்சு விட்டிங்கன்னா அது எரிஞ்சிட்டே இருக்குது. அதுக்கு தான் சொன்னேன்.
இப்படியா
ஆ
ஜாமி வத்தி குட்டி சி வத் வத்தி குச்சி வாங்கிட்டு வா.
அவங்க அப்பா வந்து வச்சுக்கோ வத்தி குட்டி.
பத்தி குட்டி அதை வைக்கிட்டுங்க விடுங்க, நாம வேண்டாம்.
எப்படியா?
கருப்பு அதெல்லாம் நாம் வைக்கலாங்க.
ம்.
அதெல்லாம் கருப்பு சாமிக்கு நாம் வைக்கல. எடுத்து வா, எடுத்து வா,
சுவாசம் கொடுங்க, சுவாசம்
நான் போதுமா பாரு எப்படியா?
நாம் பற்ற வைக்கலாங்க. சுகாசு
இல்லை இங்கே வத்த
பாப்பா
சுகாசே பற்ற
வச்சுட்டு உள்ளாவி எடுத்து வச்சுட்டு
அவி வைக்கிட்டு
அதுக்குள்ளே போக மாட்டேங்க நான்.
போதுமா?
இவருக்கு வைக்கவே தெரியல.
சரி, யார் ஒருத்தர் வாங்க. தள்ளுங்க. சாமி கும்பிட்ற போது இது ஒரு பக்கம் மறைச்சிட்டு இருக்குது. கேட்டு கேட்ட ஒரு துணி ஒதுக்கி வைங்க. கற்பூரத்தை நல்லா வச்சிங்களா அம்மாவுக்கு? வீட்டு வாங்க சுகாசு.
ஆராதனா தொடச்சாச்சு.
வேற
கூல் கூல் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு, கொண்டு வந்த கூழை குடிச்சாச்சு.
தண்ணியில் வாங்கிட்டு வரேன் அந்த அக்காட்ட.
இருக்குது
அவன் போத நாய் வச்சு போடு. அங்கே போகலாம், அங்கே தானே போகிறோம்.
வாங்கிட்டு வருவாங்க.
கேளு, பிடிச்சிக்கலாம்.
பாப்பா கொஞ்சம் கொடுத்துரு, அண்ணனுக்கு கொடு.
அங்கே போய் பிடிச்சிக்கலாம். ஒரு கேளு ஆ தண்ணி.
சரி கிளம்பலாமா?
ஆ கண்ணு கண்ணு.
காலையில இருந்து குடிக்கிறீங்க.
போய் பெரிய அம்மனை கும்பிட்டு.
ஆ ஐயோ
வாவே அக்கோ.
ஐயோ அப்பதான் நான் அட வா.
தண்ணிக்கு சண்டை வந்துருச்சு, குடிக்கிற தண்ணிக்கு சண்டை வந்துருச்சு.
ஏ
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பெரியாண்டிச்சி அம்மன் கோவிலுக்கு வந்தாச்சு.
நிறைய போயிட்டேன்.
ஆ
தள்ளி நிறுத்து, அங்கே போயிரு, போ போ.
ஏன்
என்ன இப்படி கோயில மாறி போச்சுமா?
எல்லாம் மாதிரி.
எல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க. இங்கெல்லாம் குட்டையாட்டு நின்றுட்டு இருக்கும்ல, பன்னியெல்லாம் சுத்திட்டு இருக்கு.
இறங்குங்க
ஆ ஆ
பன்னிக்குட்டி
அப்படியே இறங்கு, நம்மளே ரிவர்ஸ் போட்டு
போங்கண்ணே போங்கண்ணே. ஆ போங்க போய்.
ஏ
நிழல்ல நிறுத்து.
அதான் நம்மளை கூட்டு வர, நீ போ.
இவ்வளவுக்கு இவ்வளவுக்கு ஒரே
வாருங்கள், வந்தாச்சு. இங்க பாருங்க பெரியாண்டிச்சி அம்மன்.
ஏன்
இதுதான் எப்பயுமே நான் வந்து கும்பிட்றேன்.
இதுதான் கும்பிட்டு இருந்தோம்.
ஒண்ணு கொண்டு வருது.
அப்புறம் அங்கே இப்போ வந்து அங்கே இருக்குதாமா. ஆ அந்த சைடு தெரியுது. ரெண்டாவது கோவில் வந்தாச்சு சாமி கும்பிட்றதுக்கு. இது முதல்ல வேற மாதிரி இருந்துச்சு, இப்போல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. ஆ
இதே மாதிரி அங்க ஒரு சாமி இருக்குமா?
அதுதான் இங்கே இருக்கிறத அங்கே எடுத்து வச்சிட்டாங்களாம். நாம் இங்கேயே தான் வந்து கும்பிட்றோம். வா சுடுதுன்னா அங்கே வந்துருமா. அது லெமன் செடி தானே சுகாஸ்? ஆமாம், குட்டி குட்டி பிடிச்சிருக்குது பாரு.
ஆ ஆ ஆ வா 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 வா.
ஏன் நாம் எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் கலர் சாரி போட்டு விட்டாங்களோ இல்லையா? ஒரு மஞ்சள் கலர் இருக்குது, அதுதான் நாம் எடுத்துட்டு வந்ததா?
ஆ ஆ
ஆமாம், அதை நாம் எடுத்துகிட்டு வந்தது தானே அந்த மஞ்சள். அதுக்கு மேலே அத்தனை போட்டாங்க பாரு.
இதுதானே
ம் அதுதான்.
முக்கால்வாசி இந்த மாதிரி சைடில் தான் இட்டு வராங்க.
அந்த நூல் சொல்லி தான் போகிறாங்க.
எது வேணால் போடுறாங்க, முக்கால்வாசி அதுதான் போடுறாங்க.
பட்டு ஆமாம்,
இந்த அந்த இதை எட்டு வாங்க, தீப்பெட்டி கொண்டா வச்சு தீபத்துக்கு.
என்னது தீப்பெட்டி கொடுத்துருங்க.
ம்
தீபம் பற்ற வைக்கிறதுக்குள்ளேயே கற்பூரத்தை பற்ற வைக்காதீங்க.
பாரு, இது என்ன அங்க எடுத்து வச்சிட்டாங்க அந்த சாமிய.
ம் இதை பிரிச்சுட்டாங்க.
மூணு இருக்குது இதுலயே.
இதுலயே இது அவங்க வேற கோயில்.
அவத்து காலையும் மூணு இருக்கு.
நாம் அங்கே போகிறதில்ல, இங்கேயே கும்பிட்டுக்கிறது.
தீப்பெட்டி மட்டும் கொண்டாங்க.
இந்தா சரி.
இருங்க, கல்பூரத்தை பத்த வச்சிருங்க. அதுலயும் பத்த வைங்க கல்பூரத்தை.
இன்னும் ஒரு கோயிலுக்கு போகணும். இன்னைக்கு மூணு கோவில், சுகாஸ் நாலு கோவிலா?
ஆ ஆ கும்பிடு பாப்பா, பாப்பா கும்பிடு கும்பிடு.
ஏன் நல்லா கும்பிடு.
ம் இங்கே இங்கே வா, இந்த வந்து இங்கே கும்பிடு கும்பிட்டா. தேத்தம் பாரு, தேத்தம்
கேட்டுங்க.
அதான்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் மூணாவது கோவிலுக்கு வந்துட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா முனியப்பன்.
சரி, அடி பாரு எப்படி அழகா ஓடுதுன்னு தண்ணி.
இங்கே வருங்க. ஆ இங்கே வந்துட்டோம்.
நான் சாமி கும்பிட்டு அதுக்காக
இங்கே வருங்க, சுற்றி அங்கே வேப்ப மர காடு.
கை கால் கழுகுறாங்க கோயில்ல கும்பிட்டு போட்டு.
ஆ புரியல.
விநாயகர்
இங்கே தானே கும்பிடுவோம் எப்பவுமே. இங்கே தானே எப்பயும் கும்பிடுவோம்.
முதல்ல முதல்ல எங்க கும்பிடணும் தம்பி?
இங்கே தான், இங்கே கும்பிட்டு தான் போவோம்.
அங்க கருப்பு தான் கும்பிடணும்.
பிள்ளையார் இல்ல தண்ணி மாதிரி.
பிள்ளை இங்கே பாருங்க, தண்ணி எப்படி வருதுன்னு அழகா.
நான் சொன்ன மாதிரி
தள்ளு.
கொலால தண்ணி வாத்திதான்
பசங்களவா எடுக்கிறாங்களோ எனக்கு தெரியாதா? உனக்கு வேலையே இல்லைன்னா போ.
தண்ணி வாத்தா நல்லா இருக்கும்.
ஆ சாமி கும்பிட வந்து தண்ணி வரும்.
தண்ணி வாக்கணும் வீடு.
நீ ராத்தனை போகிற அங்கே போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாறையிலேயே சாமி முகம். பாறை உடச்சி அதில் இது வண்டி இருக்காங்க. தண்ணி நிற்குதுங்க. வாங்க, லேட் ஆச்சுன்னு சொல்கிறது அப்புறம் வர வேண்டியதானா?
வா,
வா வா.
தொங்கல விழுந்துருமா?
ஐயோ அது என்ன அப்படி?
ஏடி இவனா கழுக்குல விழுவுமா விழ மாட்டோமா?
நீ என்ன பண்ணுவியோ எனக்கு எப்படி தெரியும். பார்த்து பார்த்து. ஐயோ கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக குதி. நீ குரங்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கே இப்படி குதிச்சு குதிச்சு.
ஏ வாடே வாடே, நீ
சுகாஸ் வேணாவா நடா. தேவையில்ல கம்முன்னு இருக்கிற வாயின நடா. வீசிட்டு வா, அது கையில் ஏறி. ஃப்ரெண்ட்ஸ் நீ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதா, டைம் ஆயிடுச்சு. போயிட்டு பார்க்கலாமே. என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது. பார்த்துட்டு வா. பார்த்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க,
நல்லா சிரிப்போம். பிறந்த நாள்
உட்காரே.
முனியப்பன் கோவிலுக்கு வந்து பிறந்த நாள் அன்னைக்கு ஆதிரன் குட்டிக்கு முருகர் கோவிலில் மாலை கிடச்சிது, சுகாஸ்க்கு
பிறந்த நாள் நல்லா சிரிப்போம். மினிசாமி கோயில் ஆதிரன் குட்டிக்கு இந்த முருகன் காலத்துல இருக்கிற மாலை எடுத்து பிறந்த நாளுக்கு போட்டு விட்டாங்க ஐயரு.
மாலை கிடச்சிச்சு. அதே மாதிரி சுகாஸ்க்கு இங்கே பாரு, சுகாஸ் டீ
ஏன் அவன் எங்கடா வச்சுக்கிற?
இல்ல, அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துக்கிறாரு.
சூப்பராக இருக்குது.
சரி, கவர்ல போட்டு
லொக்கேஷன் எப்படி இருக்குதுன்னு. என்ன அங்கே ஏறிட்டாங்க போய் அதுக்குள்ள.
மிட்டாய் எடுத்துட்டு வராங்க. இப்பதான் மிட்டாய் சாமி போ போ சாமி பண்டையோட அது
முட்டாய் எடுத்துட்டு வராங்க சாமிக்கு வைக்கிறதுக்கு.
பரவாயில்ல.
பூசேரி நல்லா சொன்னங்காட்டிட்டு தெரியும்.
இல்லைங்க, நாம அடிக்கலாமுங்களா? அடிக்கலாமுங்களா?
இந்த ஊர் பேர் என்னங்க?
வாங்க.
ஆமாங்க,
ஆலிச்சம்பாளையம்
ஆலிச்சாம்பாளையம். ஃப்ரெண்ட்ஸ்
ஆழ்ச்சம்பாளையம்.
மோலானி முனியப்பன் கோயில்.
ஆலிச்சாம்பாளையத்தில் முனியப்பன் கோயில் வாங்க.
என்ன மோலானி?
இது ஒருத்தர் யூடியூப்ல ஓட்டிருந்தாங்கம்மா, பார்த்தேன்.
ஆ
அது மோலானி மோலானி.
நாங்களும் யூடியூப்ல ஓடுவோம்.
ஆமாங்க, படிச்சு பார்த்தேன். மோலானி முனியப்பன்.
டேய் இந்தடா குடுறா சாமி
நாலு அள்ளி வைக்கணும். நாலு அள்ளி வை.
நாலு
அள்ளி முன்னாடியே வை.
ஆ வை
முட்டாய் அள்ளி வை.
இந்த அண்ணாக்கெல்லாம் கொடு,
வை.
ஆ சரி.
ஆ பாப்பாவுக்கு ஒண்ணு கொடு.
இவங்களுக்கு கொடு. நீ சாப்பிட்டே இரு இருபத்தி நாலு மணி நேரம். யாருக்கு யாரு கொடுக்கறக்கு எடுத்தாலும் எனக்கு எனக்கு
பல்லு சொத்த பல்லு விழுந்துடும்.
அவர் சாப்பிட்டு பாருங்க, நீ உங்களை சாப்பிட சொல்லுது பாருங்க.
ஏய் இங்க வா இங்க வா.
வா
இனிப்பு இனிப்புனா பயங்கரமா திங்குதுங்க,
ஐங்க வா.
இவரும் ஊட்டி விட்டாரு.
அதெல்லாம் குழந்தைங்களுக்கு தான் இனிப்பு காரம் தான் சேர்த்து
பயங்கரமா திங்குதுங்க இனிப்புங்கன்னா. ஆமா, மிட்டாய் மட்டும் ஒரு
சாய் கேஸ்வர்
பாத்தே.
ஒரு ஒரு பாக்கெட் மிட்டாய் கொடுத்தீங்கன்னா போதுங்க.
இப்பதான் கோயிலுக்கு வந்திருக்கீங்களா?
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் வருஷம் வந்தாங்க குழந்தைக்கு, சின்ன குழந்தை.
எங்க தாத்தெல்லாம் கொல்லி மொழிக்கு வருங்க.
இங்க வேறு இவங்களத்தான் எங்க அம்மால தான் கேக்குது.
எங்க தாத்தா பாருங்க.
சொல்லு.
நான் எடப்ப எடப்பாடிக்காரங்க தாங்க.
இந்த புள்ளை சின்ன குழந்தைய முடி எடுக்கிற போது இங்க பதினோரு மாசத்துல வந்தாங்க.
நாங்க இங்க எல்லாம் பங்காளி வீடு தானே. இங்க சாமி எடுத்துட்டு போனோம்ல ஏரியில
இந்த புள்ளைக்குங்க பதினோரு மாசத்துல
ம் ஆ
அங்க போய் நாங்க அங்க சாமி வைக்கிறோம்.
நீ பத்து
இங்கதான் சாமி வச்சு அந்த காலத்து புடவை.
அப்ப என் தம்பி எங்க இருக்கான்? என் தம்பி எங்க இருக்கான்?
அதாவது
என் தம்பி.
இவங்க தம்பி,
இவங்களா?
ம்.
இவங்க தம்பி.
எங்க அப்பா கூட என் தம்பி அப்ப இருந்திருப்பான்.
ஆ.
இப்ப அவன் அங்க இருக்கிறான், நான் இங்க இருக்கேன்.
நான் தான் வந்து.
இந்த கல்லுக்கு அழகு கல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா கோவில்லையுமே சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். போய் சாப்பிட்டு தான் போகணும். கடை இருக்குமா, சாப்பாடு இருக்குமா?
எனக்கு பசிக்கவே இல்லை.
ரெண்டும் கேட்டானா மூணு மணி ஆகி போச்சு.
ரெண்டாவது ரெண்டு முறுக்கு, ரெண்டே முறுக்கு தான்.
ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப் ஆக போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டே முறுக்கு தான் வச்சேன்.
அதனால
சாமிக்கு இருக்கட்டும், ஆவு அதெல்லாம் வேணாங்குது.
எப்போ சுவிட்ச் ஆஃப் ஆகுன்னு தெரியல.
இட்டுக்குது பாரு. இனிப்பு போட்டுக்க சாமின்னு சொல்ல மாட்டேங்குது.
திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. பிறந்த நாளுக்கு கேக்கும் வெட்டியாச்சு. அவ்வளோதான், பிறந்த நாள் நல்லா செலிப்ரேட் பண்ணியாச்சு. வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வேலை தான், சாப்பிட்டு. ஓகேங்க, சார்ஜ் இருந்துச்சுன்னா அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், இல்லைன்னா வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.